POK Modi Sarkar கைப்பற்றும், Jaishankar, Rajnath Singh காட்டம். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar கட்டாக்கில் ஒரு நிகழ்ச்சியில் பேசினார். அப்போது அவர் கூறுகையில், POK நம் கையை விட்டு வெளியே சென்றுவிட்டதாக நினைக்க வேண்டாம். இது இந்த நாட்டின் ஒரு பகுதி. POK குறித்து இந்திய நாடாளுமன்றத்தின் தீர்மானம் உள்ளது என்றார். மேலும் எந்த சூழ்நிலையில் POK உருவானது என்பது குறித்து மற்றவர்களுக்கு தெரியும் என்று கூறிய அவர், ஒரு வீட்டின் பாதுகாப்பு சரியில்லாத சூழ்நிலையில் எதிரிகள் வெளியிலிருந்து இதை சுலபமாக களவாடி விட்டதாக தெரிவித்தார். POK பற்றி மக்கள் இடையில் மறக்கப்பட்டனர். இருப்பினும் ஆனால் இப்போது இந்திய மக்களின் நினைவுக்கு இந்த விவகாரம் மீண்டும் திரும்பியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். நாடு சுதந்திரமடைந்த புதிதில் சூட்டோடு சூடாக அப்போதிருந்த இந்திய ஆட்சியாளர்கள் செயல்பட்டிருக்க வேண்டும். அப்போதே இந்த பகுதியை காலி செய்ய வேண்டும் என்று அப்போதிருந்த இந்திய அரசு Pakistan இடம் கூறவில்லை. அதனால் இப்போது மிகவும் வருந்தக்கூடிய சூழ்நிலை உண்டாகிவிட்டதாக தெரிவித்தார். மேலும் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பது சொல்வது மிகவும் கடினம். ஆனால் நான் மக்களுக்கு சொல்லும் ஒரு விஷயம் என்னவென்றால், இடையில் நம் மக்கள் இந்த விவகாரத்தை மறந்துவிட்டாலும் POK மீண்டும் ஒருமுறை இந்திய மக்களின் உணர்வில் இப்போது வந்துவிட்டது. இது நடந்தே தீரும். அதற்கான விதைகளை Modi சர்க்கார் தூவிவிட்டது. இது விளைந்தே தீரும் என்று தெரிவித்தார். ஜம்மு Kashmir இல் 370வது சட்டப்பிரிவு ரத்து செய்யப்பட்டது குறித்தும் பேசிய அவர், அது நீண்ட காலத்திற்கு முன்பே ரத்து செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறினார். மேலும் சிறப்பு சலுகை தரும் அந்த சட்டங்கள் இருந்த போதிலும் பிரிவினைவாதம் மற்றும் தீவிரவாத உணர்வு அங்கு நிலவியதாக தெரிவித்தார். மேலும் சட்டப்பிரிவு 370 ரத்து செய்யப்பட்டதற்கு எதிராக சிலர் விமர்சனங்களை முன்வைத்தனர் என்றும், ஆனால் இந்திய அரசியல் அமைப்பில் சட்டப்பிரிவு 370 ஒரு தற்காலிக விதிதான் என்றும், அதை முன்பு இந்தியாவை ஆண்ட ஆட்சியாளர்கள் ஏற்கனவே நீக்கியிருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஜம்மு மற்றும் Kashmir இல் உள்ள சில மக்களுக்கு மட்டுமே 370வது சட்டப்பிரிவு பயனளித்ததால் அவர்களின் சொந்த நலனுக்காகவே அந்த சட்டப்பிரிவு தொடர்ந்ததாக தெரிவித்தார். மேலும் இது அரசியல் சட்டத்தின் தற்காலிக ஏற்பாடு என்பதால் வெளிப்படையாக செய்திருக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி நிரலாகும். இது சரியா தவறா என்று இப்போது சிலர் விவாதிக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இது ஒரு தற்காலிக விதியாகும். இது துரதிருஷ்டவசமாக நடந்தது, தொடர்ந்தது என்றார். இந்நிலையில் பாதுகாப்பு அமைச்சர் Rajnath Singh மேற்குவங்க மாநிலம் டார்ஜிலிங்கில் பிரச்சார கூட்டம் ஒன்றில் பேசுகையில், Pakistan ஆக்கிரமிப்பு Kashmir மக்கள் தாங்களாகவே இந்தியாவுடன் வந்து இணைவதற்கு கோருவார்கள் என்று உறுதியாக தெரிவித்தார். மேலும் கவலைப்பட வேண்டாம், POK நம்முடைய பகுதி, அது எப்போதும் நம்முடையதாகவே இருக்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் இந்தியாவின் சக்தி அதிகரித்து வருகிறது என்றும், உலகம் முழுவதும் இந்தியாவின் கௌரவம் அதிகரித்து வருவதுடன் நமது பொருளாதாரம் வேகமாக முன்னேறி வருகிறது என்றார். எனவேதான் ஆக்கிரமிக்கப்பட்ட Kashmir பகுதிகளில் உள்ள நம் சகோதர சகோதரிகள் இந்தியாவுடன் இணைய துடித்து வருகிறார்கள் என்றும், எனவே அது தானாகவே நம்முடன் வந்து சேரும், விரைவில் அது நடக்கும் என்றும் தெரிவித்தார்.